இன்று காலை பசுமை வழிச்சாலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோடு காலை உணவு விருந்தருந்திவிட்டு ஆலோசனை மேற்கொண்ட பியூஷ் கோயலுடன் தற்பொழுது GK Vasan சந்திப்பு நிகழ்த்தி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளைய பொதுக்கூட்டத்திற்கு தயாராகும் வகையில் கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுது பியூஷ் கோயலோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan சந்திப்பு நிகழ்த்தி வருகிறார். இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். 3 நாள் பயணமாக சென்னை வந்திருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களை தற்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய GK Vasan, அப்புறம் AC Shanmugam உள்ளிட்டோர் சந்தித்து பேசி வருகிறார்கள். குறிப்பாக வருகை தந்த அவர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் விடுதிக்கு வருகை தந்த அவர்கள் இருவரையும் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் நேரில் வந்து அழைப்பு விடுத்து அழைத்து சென்றார். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்குமே 23ஆம் தேதி இந்த கூட்டணியில் இடம்பெறக்கூடிய அனைத்து கட்சிகளையும் மேடை ஏற்றிவிட வேண்டும் என்பதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்கள் தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள். அந்த வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்டவைகள் அவர்கள் தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த 23ஆம் தேதி நடைபெறக்கூடிய பிரதமர் தலைமையிலான அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் விதமாக அனைத்து தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையக்கூடிய தலைவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் GK Vasan வருகை தந்திருக்கிறார். அதுபோல AC Shanmugam, ஏற்கனவே IJKயினுடைய பாரிவேந்தர் உள்ளிட்டோரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்டவைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. நாளைய தினத்தில் இவர்கள் அனைவருமே மேடை ஏறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே 2021இல் இவர்கள் அனைவருமே அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணியில் பயணித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட GK வாசனும் இரட்டையில் போட்டியிடக்கூடிய அந்த சூழல் என்பது இருந்தது. AC Shanmugam மட்டும் அந்த அவர்கள் கேட்ட தொகுதியை கொடுக்கவில்லை என்பதற்காக அவர்கள் மட்டும் ஆதரவை மட்டும் அளித்தார்கள், தேர்தலில் பங்கு பெறவில்லை. இந்த நிலையில்தான் தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளில் பாஜக தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது தனியார் விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய பியூஷ் கோயலை வாசன் மற்றும் AC Shanmugam ஆகியோர் சந்தித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி. பியூஷ் கோயலோடு கூட்டணி கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து சந்திப்பை நிகழ்த்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan சந்திப்பு நிகழ்த்தி வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு முழு முனைப்போடு பாஜக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை வருகை தந்த பியூஷ் கோயலோடு பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்களும் சந்திப்பு நிகழ்த்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் GK Vasan சந்திப்பு நிகழ்த்தி வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.